அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில கன்னி ராசிக்கு சேராத காதல் உறவு, திருமண பந்தத்துல இந்தந்த நட்சத்திரம் இந்த ராசிகளை சேர்க்காம இருக்கிறது நல்லது என்பதை பற்றி இந்த பதிவுல நாம பார்க்க போறோம் டீட்டெயிலா. சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தானடா கர்ணா, வஞ்சகன் கண்ணனடா. கன்னி ராசிக்கு எவ்வளவுதான் திறமைகளும் புத்திசாலித்தனமும் சுறுசுறுப்பும் பிளீசிங் பர்சனாலிட்டியும் இருந்தா கூட இவங்க திருமண வாழ்க்கையில தான் ஃபெயிலியர் ஆகிறதே. வேலையில உயர் பதவிக்கெல்லாம் போவாங்க, பிசினஸ்ல ஒரு தலைமை பண்போட நிறைய சம்பாதிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க, 4 பேருக்கு வேலை கொடுப்பாங்க. ஆனாலும் வீட்டுல வந்தா கஷ்டங்கள், அன்பில்லை, போராட்டங்கள், நிம்மதி இல்லை, இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். அல்லது தனித்து இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதாவது வெளியில ராஜாவா இருந்தாலும் வீட்டுல வந்தா சில கஷ்டங்களோடய வாழக்கூடிய சூழ்நிலை கன்னிராசிக்கு இருக்கும். அது மாதிரி ஏற்படுவதற்கு காரணம் என்னன்னாக்க சேராத இடம் சேர்வது, சேரக்கூடாதவர்களோடு சேர்றது. சில பேர்லாம் தொட்டுட்டு இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு போனவங்கலாம் நிறைய பேர் உண்டு. இதை மற்றவங்க சொல்லுவாங்க, அவன் தொட்ட நேரம் எல்லாத்தையும் விட்டுட்டான், வாழ்க்கையில இருக்கக்கூடிய நிம்மதியும் விட்டுட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேரு சிலரை தொட்ட நேரம் நல்ல டெவலப் ஆயிடுவாங்க, நல்ல குரோத் இருக்கும், நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அப்படியும் சில பேருக்கு ஏற்படுது. இதெல்லாம் ஏன் அப்படின்னாக்க இதுக்குதான் ஜாதக பொருத்தம் பார்க்கணுன்றது. இப்போ ஜாதக பொருத்தம் பார்த்து மற்ற விஷயங்களிலும் நம்ம கவனம் செலுத்தி விசாரிச்சு ஒரு சரியான ஒரு ஜோடியோடு இணையும் போது, மேட் ஃபார் ஈச் அதரா இருக்கும் போது அதனால நிம்மதி வருது. அந்த நிம்மதியான வாழ்க்கைக்கு இது ஒரு பொது பலன் மாதிரி நான் உங்களுக்கு சில விஷயங்களை டிப்ஸ் மாதிரி கொடுக்குறேன். இந்த கன்னி ராசியில உத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் இருக்கு. அஸ்தம் நட்சத்திரம் 4 பாதங்களுமே இருக்கு. சித்திரை நட்சத்திரம் முதல் பாதம், 2ஆம் பாதம் இருக்கு. இந்த கன்னி ராசியை பொறுத்தவரையிலும் புதன் தான் ஆட்சி வீடு, புதனின் ஆட்சி வீடு. புத்திசாலிகளாக இருப்பாங்க, நிறைய படிப்பாங்க, தன்னுடைய கல்வியால அரசு பணிக்கு போவாங்க, அல்லது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு வேலைக்கு போறதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறையவே உண்டு. ஆனா எங்க ஃபெயிலியர் ஆகுறாங்க, எங்க தோக்குறாங்க அப்படின்னாக்க அன்பை தேடுவதில் தான். அந்த தேடுதல்ல தோத்துறாங்க, அல்லது சரியான நபர்களோடு இணையறதுல. இவங்களுடைய நேரமோ என்னமோ தெரியல. அதாவது நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குடுப்பனைகள் தான் காரணம். இந்த ஜாதகத்துல குடுப்பனை சரியா இல்லை அப்படின்னாக்க நம்ம தொட்ட நேரம் விட்டுடுச்சு அப்படின்ற மாதிரி நாம் போய் சேர்றவங்க பாத்தீங்கன்னா நம்மளை ஏமாத்துறவங்களாகவும், கொடுமை பண்ணக்கூடியவர்களாகவும், அல்லது டாமினேட் பண்ணக்கூடியவர்களாகவும், ஒத்து வராத குணத்தோடு இருக்கக்கூடியவர்களாகவும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. அதுக்கு நம்ம ஜாதகத்துல கொடுப்பனை என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். சில பேர்லாம் சரியான பொருத்தம் பார்ப்பாங்க, சரியா விசாரிப்பாங்க, தேடிக்கிட்டே இருப்பாங்க, ஆனா அமையவே அமையாது.
என்ன காரணம்னா அவங்க கடைசியில பாத்தீங்கன்னாக்க எதுவுமே பார்க்கல, நான் கல்யாணம் பண்ணா போதும் அப்படின்ற லெவல்ல போயிட்டு கல்யாணம் பண்றாங்க, அல்லது ஒரு காதல்ல விழுறாங்க, ஒரு ரிலேஷன்ஷிப்ல விழுறாங்கன்னா அவங்களால பாதிக்கப்படுவாங்க. அதுதான் கன்னி ராசிக்கு இருக்கக்கூடிய ஒரு மைனஸ் பாயிண்ட். அதாவது ஜென்ரலா சொல்றேன், நம்ம ஜாதகத்துல கொடுப்பனை இல்லைனாக வர்றதும் வந்து சரியில்லைன்ற மாதிரிதான் இருக்கு. கொடுப்பனை இருந்துச்சுனாக்க நம்ம தேடாமையே கூட நல்லதா அமையறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. நம்ம எதையுமே தேடுறதில்ல, ஜாதக பொறுத்து கூட சில பேர்லாம் பார்த்துருக்க மாட்டாங்க. வெரி ஃபியூ பர்சன்ஸ் தான் அது. அவர் 10% பேருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க எதுவும் பெருசா தேடி இருக்க மாட்டாங்க, பெருசா ரிஸ்க் எடுத்திருக்க மாட்டாங்க, ஆனா நல்லதாவே அமைஞ்சிரும். அதன் மூலம் லைஃப் நல்லாவே போயிட்டு இருக்கும். இப்ப இதுக்கெல்லாம் வந்து நம்ம ஜாதக ஆய்வு பண்றது நல்லது, நம்மளுடைய கொடுப்பனை என்னன்றது தெரிஞ்சுக்கிறது நல்லது. கன்னிராசி நண்பர்களை பொறுத்தவரையிலும் எந்த ராசியோட உறவாடாம இருக்கிறது நல்லது அல்லது சேராத இருக்கிறது நல்லதுன்னாக முதல்ல வந்து பாத்தீங்கன்னாக்க மேஷ ராசி. இது வந்து காலபுருஷ தத்துவத்தின் தலை, அதாவது தலைமை முதல் ராசி. ஆனாலும் கன்னி ராசிக்கு 8வது ராசி, சஷ்டகமா வரும். மேஷத்தின் அதிபதி செவ்வாய், கன்னியின் அதிபதி புதன். அப்போ வந்து பாத்தீங்கன்னாக்க ஆப்போசிட் கிரகங்கள், பகை கிரகங்கள் தான் ரெண்டுமே ஈக்குவலா பகையா இருக்கும், ஒத்து வராத குணம் தான். இப்போ மேஷத்தை பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னாக்க டாமினேட் பண்ணக்கூடியவர்கள், தலைமை பண்போடு இருப்பாங்க, தான் தான் என்ற எண்ணம் இருக்கும், ஒரு ஈகோ இருக்கும் கொஞ்சம். அதே போல கன்னியில் இருப்பவங்க புத்திசாலிகள், அவங்க எதையுமே வந்து அவ்வளவு சீக்கிரம் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க, சுதந்திரமானவர்கள், அடக்குமுறைக்கு எதிரானவர்கள், அடக்குமுறை பண்ணவே முடியாது, எதையுமே டிப்ளமேட்டிக்கா ஹேண்டில் பண்ணக்கூடியவர்கள், டிப்ளமேட்டிக்கா அதை வந்து என்ன தகர்த்தெறியக்கூடியவர்கள். அப்ப வந்து பாத்தீங்கன்னாக்க மேஷத்தை கல்யாணம் பண்ணும்போது ஒத்து வராத பிரச்சனை, சண்டைகள், பிரிந்திருக்கிறது. அதாவது இருவேறு எண்ணங்கள் கொண்டவங்களை ஒரே ரூம்ல விட்டா என்ன ஆகும், சண்டை போட்டுட்டு தான் இருப்பாங்க. அதனால மேஷத்தை தவிர்க்கிறது நல்லது. அதே போல கன்னி ராசிக்கு மேஷத்தை ஏன் சேர்த்தக்கூடாதுன்னா, இது வந்து நிலம் ராசி, கன்னி ராசி வந்து நிலம் ராசி, மேஷம் என்பது நெருப்பு ராசி. நிலம் ராசியும் நெருப்பு ராசியும் ஒன்றை ஒன்று ஈர்க்காது, விளக்கும். அப்ப ஜென்ரலாவே பாத்தீங்கன்னாக்க கன்னி ராசிக்காரங்க மேஷ ராசியோட நார்மலா ஒரு பிசினஸ் கூட்டு வைக்கிறாங்கன்னா கூட அது செட் ஆகாது. அல்லது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா பழகுறாங்கன்னா கூட ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கிறதுக்கு முடியாது. இப்ப விருச்சிக ராசி எடுத்துக்கிட்டாக்க நீர் ராசி, ஆனா விருச்சிகத்தின் அதிபதியும் பாத்தீங்கன்னாக்க செவ்வாய் தான். இப்ப இது செட் ஆகுமானா ஒன்றை ஒன்று ஈர்க்கும், விருச்சகமும் கன்னியும் ஒன்றை ஒன்று ஈர்க்கும். இப்போ கன்னி ராசிக்காரங்க விருச்சிக ராசியை பாக்குறாங்க, பொண்ணு பார்க்க போறாங்க அல்லது மாப்பிள்ளை பார்க்க போறாங்கன்னா கூட செட் ஆயிடும். கடைசியில ஏதாவது தோசை இருக்கு அது இருக்குன்னு வேணாம்னு சொல்லி விலக்கி தப்பிச்சு வரலாம்னு பார்த்தாங்கன்னா கூட கடைசி வரலும் பின்னாடியே வந்து அது செட் ஆகும். என்ன காரணம்னாக்க இதுதான் கர்மா. கன்னிராசிக்காரர்கள் தன்னுடைய விதியை யார் மூலமா தீர்க்கணும்னு இருக்குன்னாக்க இந்த நீர் ராசிகளாக வரக்கூடிய விருச்சிகம், கடகம், மீனம் இந்த ராசிகளுடன் சேருவதன் மூலம் தன்னுடைய கர்மாக்களை கழிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த வகையில காதலாகட்டும் அல்லது பிசினஸ் கூட்டே கூட ஆகட்டும் அல்லது கல்யாண வாழ்க்கையாகட்டும், இதுக்கு நீங்க கன்னிராசிக்காரங்க போய் விருச்சிகத்தை அப்ரோச் பண்றாங்கன்னாக்க, ஈவன் மீன ராசி அப்ரோச் பண்றாங்க, கடகராசி அப்ரோச் பண்றாங்க, ரெண்டு பேரும் நட்பா பழகிறதுக்கு பாக்குறாங்கன்னா கண்டிப்பா அது செட் ஆயிடும். ரொம்ப க்ளோஸாக கூட இணைஞ்சிருவாங்க. நட்பு சொல்றேன் நான். ஒரு ரிலேஷன்ஷிப்னா கூட அல்லது ஒரு காதல்னா கூட ரொம்ப க்ளோஸாவே இணைஞ்சிருவாங்க, காதலிக்கும் ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா அதுல மன வருத்தங்களே அடைவாங்கன்னு நான் ஏற்கனவே பல பதிவுகளையும் சொல்லியிருக்கிறேன். அதன் மூலம் தான் இவங்களுடைய கர்மாவே. அப்போ மேரேஜுக்காக பாக்குறாங்க, விருச்சிக ராசி கல்யாணம் பண்ணிடுறாங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னாக்க ஈர்க்கும், பிரச்சனையோட தான் இருக்கும். ஏற்கனவே விருச்சிக ராசியில நான் சொல்லியிருக்கிற பதிவு, முதல் 2 வருஷம் கடுமையான போராட்டத்தை சந்திக்க வேண்டியதா இருக்கும். அதாவது விருச்சிக ராசியை பொறுத்தவரை தன்னுடைய சகோதர சகோதரிகளுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடியவர்கள். கோபம், டென்ஷன் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். கன்னிராசிக்கும் கோபம் இருக்கும், இல்லைங்களா சொல்ல முடியாது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் சரி, சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்குமே ஒரு முன்கோபம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதுல பாத்தீங்கன்னாக்க விருச்சிகமும் கன்னியும் சேருதுன்னா எதிர் எதிர் கருத்துக்களாலேயே பாதிக்கப்படுவாங்க. முக்கியமா விருச்சிக ராசியின் உறவுகளாலேயே கன்னிராசிக்காரங்க அப்செட் ஆயிடுவாங்க, பிரிந்து விடக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தும். முதல் 2 வருஷத்துலயும் சரி அதிகமாக இருக்கும். அடுத்த ஒரு 7 வருஷம் இவங்களுடைய வாழ்க்கைன்றது என்னைக்கு வேணாலே பிரியலாம், என்னைக்கு வேணாலே சேரலான்ற மாதிரிதான் இருக்கும். அதாவது பிரிஞ்சு பிரிஞ்சு சேரக்கூடிய வாய்ப்புக்கெல்லாம் கூட வரும். அதனாலதான் இந்த விருச்சிகத்தை தவிர்க்கணும்னு சொல்றேன். சரி, வேற வழி இல்லை, பார்த்தாச்சு, பிடிச்சிருக்கு, விருச்சிகத்தை தான் நான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னாக்க என்ன செய்யணும்னா தோஷங்கள் இருக்கான்னு பாத்துக்கணும். நீங்க கலசர தோஷமோ தார தோஷமோ இருக்குன்னாக்க அவங்களுக்கு இருக்குன்னாலும் சரி உங்களுக்கு இருக்குன்னாலையும் அதை தவிர்க்கிறது தான் நல்லது. ஆரம்பத்திலேயே தவிர்த்துட்டீங்கன்னா பின்னாடி பெரிய மன வருத்தங்கள், மன வேதனைகள்லாம் இல்லாம நிம்மதியா இருப்பீங்க. இல்லைன்னா எக்ஸ்பென்சஸ் ஒரு பக்கம், மனவேதனை ஒரு பக்கம், போராட்டமா இருக்கும். எந்த தோஷமும் இல்லை, சேரலாமா? கன்னி ராசி விருச்சிக ராசியோடனா சேரலாம். ஆனாலும் நிறைய காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு போகணும். ஃபர்ஸ்ட் 2 வருஷம், அடுத்த ஒரு 7 வருஷம் ஒரு 50% அளவுக்கு நீங்க காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு போகணும். மேலும் உறவுகளோட விட்டு தள்ளி ஒரு தனி கொடுத்தின மாதிரி இருக்கிறது நல்லது. அதனால வந்து பெருசா பாதிக்கப்பட மாட்டீங்க. நெருப்பு ராசிகளாக வரக்கூடிய தனுசு ராசியோட கன்னி ராசி சேரலாமா அப்படின்னா சேராம இருக்கிறது தான் நல்லது. ஏனென்றால் கன்னியின் அதிபதி வந்து பாத்தீங்கன்னா புதன், இங்க தனுசோட அதிபதி வந்து குரு பகவான். குரு வந்து எப்பவுமே தான் தான் அப்படின்ற எண்ணம் தான் இருக்கும். ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு அப்படிதான் இருப்பாங்க. ஈகோ இருக்கும். தானா வாலண்டியா போய் யார்கிட்டையும் பேச மாட்டாங்க, பேசுனா பேசுவாங்க. கன்னி வந்து பிளீசிங் பர்சனாலிட்டி, வாலண்டியா கூட போய் பேசுவாங்க. காரியம் ஆகும்னாக்க இணைஞ்சாங்கனாக்க ஒன்றை ஒன்று விளக்குன்ற மாதிரி பிரச்சனையோட தான் இருக்கிற மாதிரி இருக்கும். மேலும் வந்து இதுவும் ஒரு உபயராசி, தனுசும் உபயராசி. அவர்களுக்குமே அந்த இருதாரம் தோஷங்கள் இருக்கிறதோ அல்லது திருமணத்துக்கு மீறிய உறவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்கும்.
இவங்களுக்குமே உண்டு, கன்னி ராசிக்கும் உண்டு. அப்படி சேரும் போது என்ன ஆகும்னா பிரச்சனைகள் வந்து பிரியக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அப்படின்னு தான் சொல்றேன். இங்க வந்து தோஷங்கள் இல்லைனாலையும் சேராம இருக்கிறது நல்லது. அதாவது தனுசோட. அதே போலதான் சிம்ம ராசியோட கன்னி ராசி பொருத்தங்கள்லாம் வரும். ஆனா சஷ்டகம், அதனால நீங்க அதை தவிர்க்கிறது நல்லது. மேலும் சிம்ம ராசியும் அதே மாதிரிதான் டாமினேட் பண்ணக்கூடியவர்கள், தலைமை பண்போடு இருக்கக்கூடியவர்கள். அதே போல தன்னுடைய தேவை எதுனாலையும் அதுக்காக எந்த லெவல் வேணாலும் இறங்கி அதை சாதிப்பாங்க சிம்மராசி பொறுத்தவரையிலும். சிம்மராசிக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையோட தான் பிளஸும் மைனஸும். அதனால கன்னிராசி போய் நீங்க வாழ்க்கை துணையோட போறீங்கன்னாக்க ஒரு சர்டன் ஸ்டேஜ்ல பிளஸ்ஸா இருப்பீங்க, அதே மைனஸாவும் இருப்பீங்க. அதனால பிரச்சனைகள் நிறையவே இருக்கும், பிரியக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்பட்டுடும் தோஷங்கள் இருக்கும் பட்சத்துல. மீன ராசியோட சேரலாமா வேணாமா? ஏன்னா மீன ராசிக்கு வீடியோ போடும்போது கன்னி ராசியோட சேர்ந்தா அது அந்த உறவு பெரிய அளவுக்கு பாதிப்பை தான் கொடுக்குதுன்னு சொல்லியிருந்தேன். அப்ப கன்னி ராசிக்காரங்க மீன ராசியோட உறவாடாமல் இருக்கிறது நல்லதுதான். அதாவது திருமண பொருத்தத்துக்கு சேர்த்தாம இருக்கிறது நல்லது. ஏன்னா 100க்கு 90% பிரிஞ்சிடறாங்க அல்லது பிரச்சனையோட தான் இருக்கிறாங்க நான் பார்த்த வரலும். மேலும் ஒரு 10% ஜாதகப்படி தோஷங்கள் இல்லை அப்படின்னாக்க, ஏன்னா நீர் ராசி இது வந்து நிலம் ராசின்றதுனால ஒரு ஈர்ப்பு இருக்கும். அதனால தோஷங்கள் இல்லாத பட்சத்துல அவங்க நிம்மதியா வாழ்றாங்க. அந்த மாதிரி தோஷங்கள் இல்லைன்னா நீங்க அவங்களதான் பிடிச்சிருக்கு, நான் அவங்களதான் காதலிக்கிறேன் அப்படின்னாக்க அதை சேர்த்தலாம், பிரச்சனை கிடையாது. ஆனா தோஷங்கள் இருந்தா கண்டிப்பா அதை தவிர்க்கிறது தான் நல்லது. அதாவது இருதார தோஷம் இருந்தா தவிர்க்கிறது தான் நல்லது. அதே போலதான் உங்களுக்கு கடகம் ராசியும் தோஷங்கள் இருந்தா பிரச்சனை தான், இல்லைன்னா கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு போவாங்க, ஓரளவுக்கு அந்யோன்யமும் இருக்கும் கடக ராசியை பொறுத்தவரையிலும். கன்னி ராசி ரிஷபம் மகரத்தோடு சேரலாமான்னாக்க நட்சத்திர பொருத்தம் கரெக்டா இருந்து ஜாதக பொருத்தம் இருந்தா சேரலாம், பிரச்சனை கிடையாது. இப்போ கன்னி ராசிக்காரங்க உத்திரம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களா இருக்கீங்கன்னா ரிஷபத்துல இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்தோடு சேர முடியாது, சேராம இருக்கிறது நல்லது. அதே வந்து நீங்க கன்னி ராசியில சித்திரை நட்சத்திரமா இருக்கீங்கன்னாக்க ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய மிருகசிரீச நட்சத்திரத்தோடு சேராம இருக்கிறது நல்லது. ஏன்னா ரஜ்ஜு பொருத்தமும் வராது. அதே போலதான் இங்க வந்து அஸ்தம் நட்சத்திரத்தில் நீங்க பிறந்திருக்கீங்கன்னா நீங்க ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய ரோகிணி நட்சத்திரத்தோடு சேராம இருக்கிறது நல்லது. இப்போ அதே போல பாத்தீங்கன்னாக்க துலாமோடு சேரலாமான்னு நிறைய பேர் கேட்பீங்க. இந்த கன்னிராசி நண்பர்கள் வந்து துலாம் ராசியோட சேர்றது வந்து குறிப்பா அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சுவாதி நட்சத்திரத்தோடு சேராம இருக்கிறது நல்லது. துலாமோடு சேரலாம். உத்திர நட்சத்திரமா இருக்கீங்க அப்படின்னாக்க நீங்க சுவாதியோடு சேர்ந்தீங்கன்னா ஒரு இணக்கம் இருக்கும், ஒரு அந்யோன்யெல்லாம் இருக்கும். துலாம் ராசியில வரக்கூடிய சுவாதியோடு சேரும்போது. உத்திரம் வந்து ஈவன் சித்திரை நட்சத்திரத்தோடு சேர்ந்தாலையும் ஒரு இணக்கம் இல்லாம ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோடய இருக்கும், செட் ஆகாது. உத்திரம் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் துலாம் ராசியோட சேரவும் முடியாது, சித்திரை நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கன்னி ராசியோட சேரவும் முடியாது. அதே போல அஸ்தம் நட்சத்திரத்தில் நீங்க பிறந்திருக்கீங்கன்னாக்க நீங்க சுவாதி நட்சத்திரத்தோடு சேராம இருக்கிறது தான் நல்லது, சேரவும் முடியாது, ரஜ்ஜி பொருத்தம் வராது, பொருத்தம் கிடையாது. இந்த சித்திரை நட்சத்திரத்தில் நீங்க பிறந்திருக்கீங்க அப்படின்னாக்க எந்தெந்த நட்சத்திரத்தை தவிர்க்கணும்னாக்க மிருகசிரீசம், இங்க அவிட்டம் நட்சத்திரம், மகரத்தில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரமும் சரி, கும்பத்தில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரமும் சேராம இருக்கிறது நல்லது. அஸ்தம் நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருக்கீங்கன்னாக்க மகரத்துல இருக்கக்கூடிய திருவோணம், ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய ரோகிணி நட்சத்திரத்தோடு சேராம இருக்கிறது நல்லது. அதே போலதான் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசி, உத்திராட நட்சத்திரம் மகரம் ராசி, கிருத்திகை நட்சத்திரம் ரிஷப ராசியோட சேராம இருக்கிறது நல்லது. இப்படி நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்க நட்சத்திரத்தின் அடிப்படையிலையும் இந்த பொருத்தம் பார்க்கும்போது வராது. அதே போல கும்பராசியோட சேரலாமா அப்படின்னாக்க இது வந்து சஷ்டகமா வருது. ராசியாதிபதி பொருத்தம் இருந்தாலும் ராசி பொருத்தம் வராது. சப்போஸ் தோஷங்களே இல்லை விரும்பிட்டீங்க அப்படின்னாக்க சேரலாம். ஆனாலும் இதை தவிர்க்கிறது தான் நல்லது இந்த கும்பராசியை பொறுத்தவரையிலும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.